உசிலம்பட்டியில் பள்ளிக்கு சென்ற மாணவ மாணவிகளை தடுத்து போராட்டம் நடத்திய அரசியல்வாதிகளிடம் அப்படித்தான் பள்ளிக்கு செல்வோம் என பேசி அதிர வைத்த மாணவிகளின் வீடியோ வைரலாகி வருகின்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் கள்ளர் சீரமைப்புத்துறை ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பவர் பிளாக் கட்சியினர் இன்று வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தை அறிவித்தனர். இந்நிலையில் இன்று பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளை வாசலிலேயே தடுத்து நிறுத்தி வீட்டிற்கு திருப்பி அனுப்பிய சூழலில் உசிலம்பட்டி அருகே பூச்சிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு வந்த மாணவிகள் அரசியல் கட்சியினருடன் அப்படித்தான் பள்ளிக்கு செல்வோம், எங்கள் ஆசிரியர் எங்களை வரச் சொல்லியுள்ளார், எங்களை ஏன் தடுக்கிறீர்கள் என அதிரடியாக பேசி போலீசார் பாதுகாப்புடன் பள்ளிக்கு சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
என்ன செஞ்சுருவாங்க?
நாளைக்கு பேரண்ட்ஸ் யாரு?
என்ன செய்ய பேரண்ட்ஸ் பேரு பணத்தை கட்டணுமாண்ணா? இடம் எங்க இடம் தானே? யார் எந்த கவர்மெண்ட் எங்களுக்கு இடம் கொடுத்தா? நாங்க கொடுத்த இடம் அது, நாங்க தான் வைக்கணும். இந்த கவர்மெண்ட் வேணாம் போயா.
எப்படி பணத்தை கட்டி இந்த இடத்த வாங்கிட்டு இருக்கோம்?
அதுக்கு தானே நாங்க போறோம். நீ ஓசியா படிக்கணும்னு தான் நாங்க மல்லு கட்டிக்கிட்டோம். அரசாங்கம் போட்டுருச்சுமா பணம் கட்ட சொல்லி. இனிமேல் நீங்க பணம் கட்டி தான் படிக்கணும் மாதிரி ஜியோ. நீ இப்ப அதை படிச்சு பாத்தியா? உங்க டீச்சர்கிட்ட கேளுங்கம்மா.
அதை வர சொல்ல.
யாருமா?
ஸ்கூலுக்கார ஓர ஓர.